மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை இருபத்தெட்டாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வாரத்தில் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திக்கு நாயகனாக இருக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று நான்காமிடத்தில் மிகவும் பலமாக சுகாதிபதியான சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனும் நான்காமிடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் என மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகம், புதசுக்கிரயோகம் என பலமான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. சூரிய புதாதிபதி யோகம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுகஸ்தானத்தில் நிறைந்து கிடைப்பது குறிப்பிடத்தக்க மிகச்சிறந்த ஒரு யோகமாக கருதப்படுகிறது. சந்திர பகவானை பொறுத்தமட்டில் பனிரெண்டு ஜென்மராசி இரண்டு போன்ற இடங்களில் வலுவாக பயணிக்கிறார். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் சந்திரன் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய யோகங்களை கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. மேலும் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெற்றிகரமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. புதிய வேலைவாய்ப்பு, புதிய தொழில் சார்ந்த பணிகள், புதிதாக திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகளில் காரிய வெற்றிகள் என அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இதுவரை சந்திக்கவில்லை என்றாலும் கூட இந்த வாரத்தில் மிகவும் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய பணிகளை மிகச்சிறப்பாக செயல்வடிவம் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக சனி, குரு, கேது, சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த நேரத்தில் பல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். என்றாலும் இந்த வாரத்தில் உங்களுடைய வெற்றிகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தல் சிறப்பு. ஏனெனில் உங்களுக்கு வாய்வார்த்தைகளால் வாழ்த்துக்களை அவர்கள் தெரிவித்தாலும் கூட மனதளவில் சில சங்கடங்களை கொள்வதால் எதிர்பாராத சிறு சிறு தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு.
எனவே எந்தவிதமான சாதனைகளை நீங்கள் செய்தாலும் அவற்றை அமைதியாக கடந்து செல்லும்போது அவை முழுமையாக உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் மனநிறைவை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரியங்களை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிக்கலாம். உடல் உபாதைகள் தீரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் பல்வேறு கிரகநிலைகள் சுப பலம் பெற்று அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் யதார்த்தமாகும். இந்த வாரத்தில் மிகவும் அதீதமான மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் குருமங்கலயோகம் மிகவும் பலமாக நிறைந்து இனிதாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக குரு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை தெளிவுபடுத்துகிறது. மேலும் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி வக்ரநிலையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று கும்பராசியில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் அதீதமான மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் தங்களுடைய பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் புதிய வாய்ப்புகளும் யோகங்களும் அதீதமாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. சூரியன் சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. என்றாலும் இந்த காலகட்டத்தில் பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சிறு சிறு உடல் ரீதியான தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த வாரத்தில் உணவு பழக்கவழக்கத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வீண் விரய செலவுகள் கண்டிப்பாக கட்டுக்குள் வரும். சுப விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் போன்ற அனைத்திலும் சுமூகமான தீர்வு காணப்பட்டு ஏதோ ஒருவிதத்தில் பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதலாக உண்டு என்று சொல்ல முடிகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் அடிப்படையில் பார்த்து வலுவான அமைப்பில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும் பட்சத்தில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் கூட்டிச் செல்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
மேலும் இந்த வார காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் வக்ரநிலையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகம் சார்ந்த அலுவலக விஷயங்களில் அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் வேலைகளை மனநிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். மனதை ஒருநிலைப்படுத்தி எல்லாவிதமான பணிகளையும் நீங்கள் செய்யப்போவதால் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த சிரமங்கள் அதிக அளவில் குறைகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசாங்க வேலைவாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் பலமாக கிடைக்கும். மனதிற்கு பிடித்த நல்ல நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் இந்த வாரத்தில் மிகவும் சாதகமாக அமைகிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. வியாபாரத்திற்கான திட்டங்களையும் தொழில் சார்ந்த திட்டங்களையும் மிகச்சிறப்பாக செயல்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் நிதி நிறுவனங்களின் ஆதரவும் உதவிகளும் இந்த நேரத்தில் கிடைக்கிறது. மனதளவில் மட்டுமே நினைத்துக் கொண்டிருந்த திட்டங்களை செயலில் செய்து முடிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் சார்ந்த முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு சுக்கிரன் அதிக அளவிலான பலத்துடன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கலைத்துறை சார்ந்த எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அமைகிறது. மேலும் உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான மிக சிறப்பான தனரீதியான முன்னேற்ற யோகங்களை கலைத்துறையில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகங்களும் உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் உங்களுடைய மனதை வாட்டிவதைத்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் குறையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் சிறப்பான முறையில் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. பெரும்பான்மையான கிரகநிலைகள் அரசியல் துறைக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி ரீதியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் மிகப்பெரிய அளவில் கை கொடுப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது.
இந்த வாரத்தில் ரிஷபம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் கல்விக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் இந்த துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனத்தை பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இரண்டாமிடத்தில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்கலயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த விஷயங்களில் குறைவில்லாமல் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்திகளை வலுவாக காணக்கூடிய யோகங்கள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த தோஷமற்ற கிரகமான குரு மற்றும் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் என இரண்டு கிரகநிலைகளும் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டுக்கு அருகிலிருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி புதிய யோகங்களும் வெற்றிமேல் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.